இந்த ரைஸ் பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதே போல் சாப்பிட்றதுக்கும் செம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் காலையில் எழுந்து டிஃபன் பாக்ஸ் கட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த ரைஸ் ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு 10 காஞ்ச மிளகாய் எடுத்து வெது வெதுப்பான சுடுதண்ணியில் 10 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இது கூடவே 2 காஷ்மீர் மிளகாய் சேர்த்துருக்கேன். கலருக்காக தான், நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா விட்டுடலாம். இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் 100 கிராம் இஞ்சி எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். அதே அளவுக்கு பூண்டு இதையும் சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம ஊற வச்ச காஞ்ச மிளகாய் இதையும் சேர்த்துடலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நல்லா மசிய அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து 200 கிராம் Paneer வாங்கி நல்லா இந்த சைஸுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மீடியம் சைஸாகவே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் மேலவே இப்படி சேர்த்துருங்க. கொஞ்சமாக உப்பு, இது ரெண்டும் சேர்த்து நல்லா கலந்துருங்கம்மா. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணால் போதும். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துடலாம். பாருங்கம்மா, எண்ணெய் இந்த அளவுக்கு நல்லா சூடானதும் அடுப்பு தீயை மீடியமான அளவில் வச்சுருங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக வைக்காதீங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க Paneer வந்து ஒரு ஒரு பீஸாக சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு செவந்து வந்ததும் இப்போ வந்து ஒரு ஒரு பீஸாக எடுத்துடலாம். நம்ம கொஞ்ச நேரம் இருந்தாலே போதும், ரொம்ப நேரம் இருக்க வேண்டியது இல்லை, கொஞ்ச நேரம் வச்சாலே போதும். இதே போல் இருக்கிற பன்னீரெல்லாம் பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கலாமா. பாத்திரம் சூடானதும் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துடலாம். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் தேவையான அளவு ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். இது கூடவே 3 பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா டார்க் ப்ரௌனாக வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வர டைமில் கூடவே 2 பழுத்த தக்காளி பொடியை நறுக்கிடுங்க, இது சேர்த்துக்கலாம். கூடவே 4 பச்சை மிளகாய் அப்படியே சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா மசிய வதக்கிடுங்க. பாருங்கம்மா, வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள். இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க காஞ்ச மிளகாய் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து காரம் எப்படி தேவைப்படுதோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி மிளகாய் சேர்த்துக்குங்க. உங்களுக்கு கூடுதலாக வேணும்னாலும் காரம் நீங்கள் வந்து காஞ்ச மிளகாய் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கலாம். இல்லை இதை விட கம்மியாக வேணும்னா கம்மியாக சேர்த்துக்கலாம், நம்மளோட விருப்பம் தான். இந்த மிளகா பேஸ்ட்டு சேர்த்து கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விடுங்க. ஏன்னா மிளகாயோட வாசனை போகணும், அதே போல் இஞ்சி பூண்டோட வாசனையும் போகணும். ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துடலாம். இந்த அளவு கலந்து விட்டுட்டு இது கூடவே புளிப்பு இல்லாமல் கெட்டி தயிர் 3 டேபிள் ஸ்பூன் இதை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. தயிர் சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. இந்த கப்பால் 3 கப்பு சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஒரு கப்புனா 1.5 கப்பு தண்ணி சேர்ப்போம். நம்ம வந்து இதுக்கு 5 கப்பு தண்ணி சேர்க்க போகிறோம். எக்ஸ்ட்ரா அரை கப்பு தண்ணி சேர்த்துக்குங்க. ஜீரக சம்பா அரிசி வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இழுக்கும். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்கம்மா. சீரக சம்பா அரிசி வந்து சில அரிசி வந்து ரொம்ப பழைய அரிசியாக இருக்கும், அதனால் வந்து எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி தேவைப்படும். புது அரிசியாக இருந்தால் தேவைப்படாது, நம்ம எப்பயுமே செய்கிற மாதிரியே செஞ்சுக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வைங்க, தண்ணி நல்லா கொதிக்கட்டும். பாருங்கம்மா, ஒரு 10 நிமிஷம் ஆயிருக்கு, பார்க்கலாம். தண்ணி வந்து இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணும். நான் வந்து 1 கிலோ சீரக சம்பா அரிசி எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த கப்பால் 3 கப்பு. எந்த கப்பில் தண்ணி எடுத்துருக்கோமோ அதே கப்பில் அரிசி சேர்த்துட்டு கூடவே அரை லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். அரை கைப்பிடி அளவு பொடியை நறுக்குன கொத்தமல்லி. இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துருங்க. கலந்து விட்டுட்டு மீடியமான தீயில ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். நடுவில் எடுத்து கலந்து விடுங்க. பாருங்க, 10 நிமிஷம் ஆயிருக்கு, நம்ம பார்க்கலாம். தண்ணி நல்லா இழுத்து கொஞ்சம் நல்லா ஈரப்பதம் இருக்குது பாருங்கள். இந்த டைமில் நம்ம தம் போட்டுடலாம். ஒரு தோசை தவா கீழே வச்சுடுங்க. கீழே வச்சுட்டு இது மேலே வச்சுடுங்க. கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு சுற்றி நெய் சேர்த்துருங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். கூடவே நம்ம பொரிச்சு வச்சுருக்க Paneer, கொஞ்சமாக கொத்தமல்லி, புதினா கொஞ்சமாக பொடியை கட் பண்ணிவிடுங்க. தம் பண்ணுறதுக்கு மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் ஃபாஸ்ட்டாக வைங்க. 5 நிமிஷம் ஃபுல்லாக குறைச்சி வச்சுடுங்க. அப்படியே இருக்கட்டும். உங்களுக்கு தேவைப்பட்டால் மேலே ஒரு வெயிட் வச்சுக்கலாம். நான் வெயிட் வைக்கல. தம் போட்டு 10 நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம பார்க்கலாம். பாருங்கள், தண்ணி வந்து நல்லா இழுத்து ரைஸ் வந்து நல்லா இருக்குது பாருங்கள். நல்லா வெந்து இருக்குது பாருங்கள். இப்போ வந்து அப்படியே கிளறி விடுங்க. நல்லா குழையாமல் உதிரியாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் Paneer Biriyani ரெடி.